Welcome to Aki classroom. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டாம் வகுப்பு தமிழ் ஒர்க் புக்கோட சிக்ஸ்த் யூனிட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கதையும் கருத்தும். இதில் நிறைய படங்கள் இருக்குது. இந்த படங்களை பார்த்துட்டு நினைவில் நின்றதை நம்ம நம்ம கண்ணுக்கு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்னென்னலாம் ஞாபகத்தில் இருக்கோ அதெல்லாம் சொல்லணும். அடுத்த டாபிக் வந்து படங்களின் பெயர்களை கேட்பேன் எழுதுவேன். இந்த படங்களில் இருக்க பெயர்களை என்னென்ன படத்தில் என்னென்ன மிருகங்கள் இருந்துச்சு, என்னென்ன விலங்குகள் இருந்துச்சு, இல்லை என்ன பறவைகள் இருந்துச்சு சொல்ல சொல்ல நம்ம எழுதலாம். ஓகேவா? அடுத்தது வண்ணம் தீட்டி மகிழ்வேன். வண்ணம் தீட்டி இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து ஒவ்வொன்றுக்கும் அடித்து அழகாக வண்ணம் தீட்டுங்க. உரிய படத்துடன் இணைப்போம். இங்கே இது வந்து என்னது, பெயிண்ட் அடிக்கிற அந்த வண்ண பலகை. அதில் எதை வச்சு அடிக்கணும்னா ப்ரஷ்ஷு. அடுத்தது நாற்காலி மரத்துலேருந்து கிடைக்கிது. அணில் கொய்யாப்பழம் சாப்பிடும். பட்டம் நூல்கண்டு தேவைப்படும். அது கூட அதை அதை இணைக்கணும். ஓகேவா? அடுத்து நாய்க்குட்டியை கண்டுபிடித்து வட்டமிடுவேன். இந்த படத்தில் நாய்க்குட்டி எங்கே இருக்குன்னா இங்கே பாருங்கள், படுத்திருக்கா ஒரு ஓரத்தில். அதே இங்கே இருக்குது, காணவில்லைன்னு போட்டிருக்காங்கல்ல, அப்போ அதே மாதிரியே நாய்க்குட்டி இங்கே படுத்திருக்கு. மேலே அது கூட ரிப்பன் கூட இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கும் ரிப்பன் இருக்குது. அது மாதிரி அது மண்டையிலையும் ரிப்பன் இருக்கும். தெரியுதா? தெரியுதா? ரெட் கலர் ரிப்பன் அதுக்கும் இருக்குல்ல, அதனால் அதை சுற்றி வட்டம் போடுறோம். முதல் எழுத்தை மாற்றி சொல்ல எழுதுவோம். இந்த முதல் எழுத்தை மாற்றிட்டு வேற ஒரு எழுத்து போட்டு சொல்ல எழுதலாம். அது இங்கே குறிப்பு கொடுத்துருக்காங்க, படம் கொடுத்துருக்காங்க. இது என்னது? வால். அப்போ இங்கே இருக்க பாவை எடுத்துகிட்டு வா போட்டு இல் போட்டுக்கிறோம், வால். அடுத்து இது பாய், பா இ, இங்கே நாவை தூக்கிட்டு பா போட்டுக்கிறோம். அடுத்து முயல், பாவை தூக்கிட்டு மூ போட்டு முயல்னு எழுதிட்டோம். ஓகேவா? அடுத்து படக்கதையை படித்து நிரப்புவேன். ஒரு எலி வந்து பசி பசின்னு வருது. இது பந்து, இது சாப்பிட முடியாது. அடுத்து இது பட்டம். அடுத்து இது ஊதல், இஞ்சி. அப்புறமா கடைசியாக சந்தோஷப்படுறது எதுக்கு? அப்பளத்தை பார்த்து சந்தோஷப்படுது. அதோட வார்த்தையோட ஸ்பெல்லிங்கெல்லாம் அழகாக எழுதிக்கணும். அடுத்து படிப்போம் எழுதுவோம். ஒரு கோழி கோழி குஞ்சு கூட எப்படி எப்படிலாம் சொல்லுது, வா வா வான்னு சொல்லுது. அடுத்து நட நட, கொஞ்சம் பெருசானே குதி குதின்னு சொல்லுது. அப்புறம் பறக்க சொல்லி கொடுக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் சின்ன குழந்தைகிட்ட, இந்த பையன் என்ன பண்ணுறான், இப்போ தான் அடி எடுத்து வைக்கிறான், அப்போ அவன்கிட்ட நட நட அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தவழ்ந்துட்டு இருக்க குழந்தைய என்ன பண்ணுவோம், வா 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 பக்கத்தில் வான்னு சொல்லுவோமா? அது. அடுத்து இங்கே குதிக்க ட்ரை பண்ணுறதுட்ட குதி குதின்னு சொல்லுவோம், குதி குதி. அடுத்து மறைந்துள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுவேன் எழுதுவேன். இங்கே இதுலேயே நிறைய சொற்கள், தந்தம், கூடு, மூங்கில், நூல், மீன், அடுத்து எறும்பு, பீரங்கி, நாற்று, காகம், சிங்கம், இது மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து ஒளிஞ்சிட்ருக்கு. அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே எழுதிக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா கூடு, தந்தம், நூல், மூங்கில், இங்கே இருக்க மூங்கில், காகம், நாற்று, பீரங்கி, மீன், சிங்கம், இங்கே இருக்குல்ல சிங்கம், அதெல்லாம் எடுத்து எழுதிட்டுருக்கோம் எழுதியிருக்கோம். ஓகேவா?
இது மூங்கில். மூ இங் கி இல் மூங்கில். அடுத்து அடுப்பில் எரிவது, இது ரெண்டில் தீ. பாப்பா அணிவது மணி. தாத்தாவிடம் உள்ளது படக்குறிப்பு கொடுத்துருக்காங்க, அதுக்கு தகுந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம ஃபில் பண்ணுறோம். விசிறி, வானவில், வானவில், மிதிவண்டி.